ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இதுதான் நம்ம வில்லேஜு. நாங்கள் நம்ம வில்லேஜில் என்னென்ன நடக்குது எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். அதுக்காக தான் இந்த யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பண்ணைக்கீரை பறிச்சிட்ருக்காங்க. பண்ணைக்கீரைன்னா என்னென்னு சில பேருக்கு கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், வில்லேஜ் சிட்டி சைடில் இருக்கவங்களுக்கு தெரியாது. இங்கே சுற்றி நம்ம ஊரில் மலை மரம் செடி கொடி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை செடி போட்டிருக்காங்க. மழை டைம்ன்றது ஆடி மாதன்றதுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பங்கொழுந்து வந்து பறிச்சிட்ருக்கேன். ஏன் வேப்பங்கொழுந்து பறிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, என் ஃபேஸில் கொஞ்சம் pimples இருக்குங்க. அதனால் வேப்பங்கொழுந்து வந்து பறிச்சிட்ருக்கேன். pimples இருக்கவங்க இந்த மாதிரி நல்லா வேப்பங்கொழுந்து எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி அதை ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை எடுத்துக்கோங்க. அது கூட வந்து கடலை மாவு, கொஞ்சம் தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி, கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபேஸ் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு pimples வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ நல்லாவும் இருக்கும் ஃபேஸ் ப்ரைட்டாக. ட்ரை பண்ணி பாருங்கள். இது தாங்க பண்ணைக்கீரை. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்ங்க. Thanks for வாட்சிங்.